பேரறிஞர் அண்ணா, முன்னாள் முதலமைச்சர், காஞ்சி தலைவன், காஞ்சிபுரத்தின் குடிமகன், தமிழ்நாட்டின் குடிமகன் பேரறிஞர் அண்ணா நம்மை விட்டு பிரிந்தாலும் அவருடைய நினைவு நம் மனதில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அண்ணாவை போல் ஒரு உழைப்பு, பொதுமக்களுக்காக உழைத்த ஒரே தலைவர் அண்ணா. அண்ணா அவருடைய லொக்கேஷன் அழகாக, இமேஜ் ஃபோட்டோஸ் அழகாக வீடியோவாக மக்களுக்கு வழங்க உள்ளேன். மக்கள் பார்த்து ரசியுங்கள். உங்களுக்கு பிடித்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு தலைவரை இனிமேல் பார்க்க முடியாது. புரட்சி தலைவரை நெஞ்சிலே சுமந்திருக்கிற மாதிரி ஒரு இமேஜ், புரட்சி தலைவர் இதயத்தில் இருப்பது போல், புரட்சி தலைவர் அண்ணாவின் இதயத்தில் இருப்பது போல் புரட்சி தலைவர் அழகாக இருக்கிறது. அழகான அந்த சிப்பி, அழகாக அண்ணாவினுடைய கோட்டு சூட்டு அழகாக இருக்கும். என்னதான் நம்மளால் முடிஞ்சது மக்களுக்கு கொடுக்குறோம், அது ஒழுங்காக இருக்கணும். யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது. இது ஒரு அழகாக பார்க்கறது, அவ்வளோதான். யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது. அண்ணாவுடைய முத்து சிப்பி, அதில் சிப்பி முத்து எல்லாம் அழகழகான கலர் கலரான முத்து இருக்குது. அண்ணாவுக்காக ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கிறேன். இங்கிலீஷ்லாம் பேசுகிறேன், எனக்கு இங்கிலீஷ் ரொம்ப தெரியாது, யாரும் மன்னிச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் தமிழில் எனக்கு கமெண்ட் கொடுத்தாலும் சரி, நீங்கள்.